மனோஜ் கியான் அப்படிங்கிறவர் ஒருத்தர்னு சொல்லி பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரு. மனோஜ் வேற, கியான் வேற. மனோஜோட உண்மையான பெயர் மனோஜ் சரண். இவர் வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். கியான் வந்து கியான் வர்மா, அதுதான் வந்து அவருடைய முழு பெயர். இவர் வந்து பஞ்சாபை சேர்ந்தவர். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவருக்கும் பஞ்சாபை சேர்ந்தவருக்கும் எப்படி தமிழ்ல வந்து இவ்வளவு இணக்கமா பல பாடல்களுக்கு இசையமைக்க முடிஞ்சுச்சு அப்படிங்கிறது பல பேருக்கு கேள்வியா இருக்கும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்ற மாதிரி இந்த வீடியோ அமைய போகுது. இவங்க இசையமைச்ச பாடல்களை நீங்க கேட்டீங்கன்னா இந்த பாடல்லாம் இவங்க தான் இசையமைச்சாங்களா அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து பிரமிக்கிற அளவுக்கு பல பாடல்களை வந்து கொடுத்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒலிக்க போற இந்த இசையை கேட்காதவங்களே இருக்க முடியாது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, கிராமத்துல இருந்து சிட்டில இருந்து எல்லாருமே இந்த பாட்டை கேட்டிருப்பாங்க. இந்த பாட்டோட ஒரு சின்ன மியூசிக்கை மட்டும் இப்ப நீங்க கேளுங்க. சார் நண்பர்களே, இப்ப இந்த மியூசிக்கை கேட்டதுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பாட்டை போட்டது இவர் தானா அப்படிங்கிறது. சரி, இவரை பத்தின முழுமையான தகவலை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. நம்ம